அப்புறம் பயிர் விளையிறதுக்கு வந்து ரசாயன உரமும் பூச்சிக்கொல்லியும் தேவையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ பயிர் வளர்கிறதுக்கு எந்த காரணத்தை கொண்டு ரசாயன உரமோ பூச்சிக்கொல்லியோ களைக்கொல்லியோ தேவையில்லை. அப்போ என்ன தேவை, எதை கொண்டு விளைவிக்கணும்? சூரிய ஒளி. ஃபோட்டோ இண்டஸ்ட்ரி எல்லாருமே படிச்சிருக்கீங்க. சூரிய ஒளி தான் முக்கியமானது. ஒரு சதுர மீட்டரில் எட்டு மணி நேரம் வெயில் காய்ச்சுன்னா முந்நூற்றி ஐம்பது முதல் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிராம் குளுக்கோஸ் தயாரிக்கும் சர்க்கரை. அது பெண்களுக்காகவே படைக்கப்பட்ட அரிசி. இது வந்து மிக மகத்துவ மருத்துவ குணம் கொண்டது. பெண்கள் கட்டாயம் இது தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அரிசி. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு பருவ காலங்களில் பல முன்ன போகிறது பின்ன போகிறது, சில பேர் நின்றுடும், கர்ப்பப்பையில் கட்டி வர்றது, இந்த மாதிரியான அனைத்து விதமான நோய்களையுமே நீக்கக்கூடிய அற்புதமான அரிசி இந்த வந்து பூங்காரி. இது வந்து தொண்ணூறு நாளில் விளையக்கூடிய அரிசி, பெண்களுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு அரிசி. இது வந்து ஒரு கருவுற்ற தாய் சாப்பிட்டாங்கன்னா சுகப்பிரசவமாகும்.
மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை சம்பா நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. தமிழருடைய வரலாற்றில் இளவட்ட கல்லை தூக்குனா தான் பொண்ணு கொடுப்பாங்க முன்ன. அப்போ அந்த இளவட்ட கல்லை தூக்குறதுக்கு வலுவான உடல் வேணும்ல, ஆரோக்கியம், அதை மீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அரிசி மாப்பிள்ளை சம்பா. அந்த மாப்பிள்ளை சம்பா அது மட்டும் இல்லாமல் இந்த ஒல்லியா குழந்தைகள்லாம் இருக்குது பார்த்தியா, தேராத குழந்தைகள், அதுக்கெல்லாம் அந்த மாப்பிள்ளை சம்பா கஞ்சி வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக வளரக்கூடியது. அடுத்து வேறு என்ன? அவ்வளோதானா? சரி.
இந்த தூய மல்லி வந்து வளரும்போது மல்லி வாசம் அடிக்கும், அதனால அப்படி பேருங்களா?
இல்லை இல்லை, மல்லி வாசம் இல்லை, அது வந்து அது பேர் தூய மல்லி சம்பா. சரியா? ரகங்கள் கிட்டத்தட்ட இந்தியாவில் லட்சக்கணக்கான ரகங்கள் இருந்தது. தமிழ்நாட்டிலேயே பல லட்ச ரகங்கள் இருந்தது. அதில் எல்லாமே இந்த பசுமை புரட்சிக்கு பிறகு எல்லாம் அழிக்கப்பட்டுட்டு அவங்க ஒட்டு ரகங்களை கொடுத்துட்டாங்க. அது வந்து ஒரு மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங்கன்னா விதையில் வந்து ஒரு பெரிய மாபிபா கொள்ளை நடக்குது, அதுக்காக அதை வந்து பண்ணிட்டாங்க. அதில் நம்மாழ்வார் ஐயா வந்து நெல் ஜெயராமன் நல்லா நம்மாழ்வார் பயணித்ததுனால இந்த நெல் ரகங்கள், பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டு கொடுத்ததுனால இன்றைக்கி குறைஞ்ச முந்நூற்றி அறுபது ரகங்கள் மீட்டிருக்கிறோம் நம்ம தமிழ்நாட்டில், இந்தியா தமிழ்நாட்டில் முழுக்க. அப்போ அந்த மாதிரி இயற்கை விவசாயம் நீங்கள்லாம் படிக்கிறீங்க, இந்த மாதிரி ரகங்களை மீட்டுங்க. இந்த இப்போ உதாரணம் போனீங்கன்னா, நீங்கள் மருத்துவமனைக்கு போனீங்கன்னா அரிசி சோறு சாப்பிட்டீங்கன்னா சுகர் வரும் அப்படின்றோம். ஏன், அதுக்கு என்ன காரணம் யாரும் கேட்கிறதே கிடையாது. ஐயோ அப்படிங்களா, அரிசியை திங்கிறது இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்படி இல்லை, இந்த அரிசியை மேலே உள்ள வைபர் சத்தெல்லாம் நீக்கிட்டு சாப்பிட்றதுனால எல்லா சத்துமே வெளியே போயிடுது. அதில் மாவு சத்து மட்டுமே இருக்கிறதுனால சர்க்கரை வந்துடுது, அதனால உங்களுக்கு நோய் வருது. ஆனால் நம்ம முன்னோர்கள் கைக்குத்தல் அரிசின்னு சொன்னாங்க. அந்த கைக்குத்தல் அரிசியில் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வைபர் சத்து நிறைஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் காட்டியிருக்க எல்லாருமே பட்டத்தீட்டாத அரிசியில் பூரா வைபர் இருக்குது. அந்த வைபர் தான் உடல் வந்து ஆரோக்கியத்தை பெருக்கக்கூடியது. அந்த வைபரை நீக்கினதுனால தான் இன்றைக்கி இவ்வளவு இந்த வைபர் சத்து சாப்பிட்டா அனைத்து சுரப்பிகளும் சிறப்பாக செயல்படும். அதனால் இந்த வைபர் சத்து தான் இந்த முக்கியம். அதுக்காக தான் இந்த கைக்குத்தல் வந்து கொடுக்குறோம்.
வாங்க அந்த கிளாஸில் மற்ற பேசிக்கலாம். தண்ணி குடிச்சிட்டு அங்கே போய் உட்காந்து. வைபர் சத்து உடையது. பொங்கல், பூரி, பொங்கல், புட்டு, உப்புமா, இட்லி, தோசை போடுறதுக்கு ரொம்ப அற்புதமான அரிசி.